குறுகிய காலத்தில் இதிலே ஒரு கல் நாட்டுவோம். எல்லோருக்குமாக நினைவு சின்னம் ஒன்றை அமைப்போம். இங்கே கொண்டாடுவோம் நாங்கள் துணுக்காய் சித்திரவதை முகாம்.
ஐயா நீதி வேணும் எங்களுக்கு, இந்த கொலைக்கு நீதி வேணும் ஐயா. நாங்கள் உங்களை கூப்பிட்டு
அங்கே விசாரணை முடிய நாங்கள் விடுவோம்னு சொல்லி. அப்போ சலீம் அண்ணன் அங்கே சுண்ணாத்துல ஒரு கேம்ப் இருந்தது வீண்டு.
யாரை கேட்ட நீங்கள்? கேம்ப் இருந்தா எந்த ஆண்டு எந்த எந்த கால பகுதியில்?
ஓ, புலிகளின் கேம்ப் தொண்ணூறு காலத்துல.
தொண்ணூறு கால பகுதியில் அங்க கேம்ப் இருந்தா?
ஓ, கேம்ப் இருந்தது.
ஆ
ஓ, அப்போ நான் போ போனாங்க, நாங்கள் குடும்பத்தோட போனாங்க. உங்களுக்கு தெரியும்.
தொண்ணூறு கால பகுதியில வந்து இந்தியா
அந்த லைசன் இதுகளை
லைசன்ஸ் எல்லாம் தந்தவை எங்களுக்கு.
ஆர்மி இருந்த தொண்ணூறு கால பகுதியில இந்தியா ஆர்மி இருந்த கால பகுதி, இந்தியன் ஆர்மி இருந்து வெளிக்கிட்டு கொண்டிருக்கிற கால பகுதி.
ஆ,
இயக்கமே காடு காடா ஒழிச்சோம். இயக்கத்துக்கு தங்குறதுக்கு கேம்ப்னு சொல்லி எதுவுமே இல்லை.
இல்லை அண்ணா, நான் இதுல வந்து எதுவும் வச்சு சொல்லல.
வீடு வீடா சாப்பாடு எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தது. இந்த காட்டுல இருந்து கொண்டும் இயக்கம் வந்து கேம்பில் இருக்க இல்லை, சரிதானே?
உண்மை உண்மை.
இந்தியா ஆர்மி இருந்த இடங்களை வந்து நீங்க சொல்ற காலப்பகுதியில் இங்க இந்திய ராணுவம் தான் இருந்தது.
இஞ்சியோ ஆ, அங்க சுண்ணாத்துல அவையிட்ட கேம்ப் இருந்தது.
ஓ சரிதானே? ஆனா நீங்க சொல்ற மாதிரி இங்க இயக்கம் இருக்கல. இயக்கத்துக்கு சாப்பாடு கொடுத்தோன்னு சொல்லி எங்கடி அப்பாவை கொண்டு இந்திய ஆர்மி கொண்டு இந்தியாவில கொண்டே வச்சு கை நிகம் கால் நிகம் எல்லாம் பிடுங்கி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு பிறகுதான் எங்களுடைய அப்பாவை வந்து இந்தியாவை ரிலீஸ் பண்ணினது.
சுண்ணாந்துல இல்லை, ஸ்ரீலங்கா ஃபுல்லா அது.
ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதியில் இங்க இயக்கம் இருக்கல.
இதுதான் வரலாறு,
இயக்கத்துக்கு நாங்க அதாவது இயக்கம் ஃபுல்லா இந்தியாவும் இருக்கு, காட்டுக்குள்ள ஒளிச்சிருக்குதுன்னு சொல்லி சாப்பாடு கொடுத்தோன்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்ல ரெண்டு பேர் நாலு பேரை வந்து இந்தியாவை கொண்டு போயிட்டு இருந்தது.
இதுதான் வரலாறு.
இந்தியாவும் எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருந்தது. ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதி இங்க இயக்கத்துக்கு ஒரு கேம்ப், நீங்க சொல்ற மாதிரி சலீமன் அங்க இருந்தவர் யாழ்ப்பாணத்துல ஒரு இந்த காட்டுக்குள்ளேயே இயக்கத்துக்கு ஒரு கேம்ப் இல்லாத நேரத்துல உங்களுக்கு அங்க எங்க சலீமன் ஒரு ஆபீஸ் போட்டு திறந்து வச்சிருந்தவர்
இல்ல இருந்தது. நீங்கள் எங்கேயும் விசாரிச்சு
மாசத்தை சொல்லுங்க
எங்க
பார்க்கலாம்.
முதல்ல. தொண்ணூறாம் ஆண்டு
தொண்ணூறாம் ஆண்டு மாசி மாதம் இருபத்தோராம் தேதி நாங்கள் போனாங்க.
நீங்க சொல்ற காலப்பகுதியில இந்த காட்டுல வேட்டை நாய் மாதிரி நாய் விட்டு தேடி இயக்கத்தை சுட்டு கொண்டிருந்த காலப்பகுதி, சரிதானே? நீங்க யாழ்ப்பாணத்துல போற ஒரு கேம்ப் இருந்த ஆபீஸ் சொல்ற காலம் வந்து இல்ல
இருந்தது, கட்டாயம் இருந்தது.
தொண்ணூறாம் ஆண்டெல்லாம்
நீங்க விசாரிச்சு
இல்ல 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 அந்த டைம் இயக்கம்
கொரில்லா தாக்குதல் மட்டும்தானாக்கா எல்டிடியில் இருந்தது.
ஐயா அண்ணா கேம் சொல்லி கந்தரோடையில இருந்தது.
காட்டுக்குள்ள இருந்த ஒழிய நீங்க சொல்ற மாதிரி இயக்கத்துக்கு கொண்ட ஒரு கேம்ப் இயக்கத்துக்கு ஒரு கோட்டில்
ஐயா அண்ணா
தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சு பகுதியில தான் இப்படி.
எதுவுமே இல்லாத ஒரு காலப்பகுதி.
தொண்ணூறாம் ஆண்டு என்னமோ இருந்தது.
இல்ல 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 இந்தியா ஆர்மி வர முதல் இயக்கம்
தொண்ணூறாம் ஆண்டு மாசி
சரி, அவ்வளவு வேண்டாம்.
இருந்திருக்கலாம், சரிதான்?
வர முதல்
சரியா? வர முதல் இருந்த, அதாவது எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு எண்பத்தாறுக்கு முதல் வந்து நீங்க சொல்ற மாதிரி அங்க இருந்திருக்கலாம். இல்லைன்னு சொன்னா தொண்ணூறுக்கு பிறகு தொண்ணூற்றி ரெண்டு
தொண்ணூறு போயிட்டு தானே, தொண்ணூத்தி ஒன்றா இருக்கு. ஏன்னா இந்தியன் ஆர்மி தொண்ணூறு போயிட்டு
இல்ல அப்பா எந்த பகுதி காலா போனு வாக்கு தெரியாதா?
இல்ல இல்ல தொண்ணூறாம் ஆண்டு
சரிதான்? நான் கேட்கறது.
அப்படியே அப்படியே கதை இருந்தா நீ கதைச்சாக்கள், நீ கதைச்சாக்கள், நீ வாய மூடு.
இல்ல இவேண்ட
தொண்ணூறாம்
இல்ல நீ கதை நிப்பாட்டு.
செயல்பாட்டுல இருந்த இருந்து பிறகு இப்போது செயல்பாடற்ற நிலையில் இருக்கிறது.
நிப்பாடி நீ கேள் கேள்.
நீங்க சொல்ற
பெரிய பாக்ஸ் எடுத்துட்டு வா.
இந்த Tamil தேசியம் பேசுறாக்கள்ல இருந்து சகல பேரும் காணாமலாக்கப்பட்ட சொல்லி ஒரு குழு எல்லாரும் சேர்ந்து அரச தரப்பால் காணாமலாக்கப்பட்டதையும் அரச தரப்பு செய்த கொலைகளையும் தான் நியாயப்படுத்தி கொண்டு கோஷமிடுகிறார்கள்.
ஆவணத்தை எடுக்கணும்.
ஜெனீவா வரைக்கும் போயிருக்கிறார். ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளால் கடத்தி கொலை செய்யப்பட்ட இந்த அப்பாவி தமிழர்கள்
மெயின் பணி
துணுக்காயில் வைத்து
ஒவ்வொரு பேட்டிக்கு மண்ணா ஒவ்வொரு கோடி சிரிக்கக்கூடாது.
நீங்க
மரியாதையா வரவேற்போம்.
ஆவணத்தை எடுத்து
ஆவணம் தேவையில்லை, ஆவணம் தேவையில்லை. இதுல இதுல விளங்குது. நீங்கள் இப்படியான செயல்பாட்டுல செயல்பட்டு உங்களோட உங்களோட வைத்த கழுவுறீர்கள் விளங்குது. சரிதான்? தொழிலா செய்கிறீர்கள், தொழிலா செய்கிறீர்கள்.
ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து நீங்கள் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இது வரைக்கும் நீங்க எங்க இருந்தீங்க? ஏன் நீங்கள் அதில் முறைப்பாடு போட இல்லை? இல்ல சட்ட ரீதியான நடவடிக்கை நீங்க அதுக்கு நீங்க சொல்ற காலப்பகுதிக்கு முன்னுக்கு எத்தனை இயக்கம் இருந்தது தெரியுமா? தெரியுமா? ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுக்கு பிறகுதான் நீங்க சொல்ற தொண்ணூத்தி ஒன்றுக்கு பிறகுதான் விடுதலை புலிகள் மட்டும் இருந்தது. அதுக்கு
ரெண்டு மூணு நாளைக்கு
எல்லா இயக்கமும் இருந்தது. இபிடி பிபி எல்லாரும் சகல இயக்கம் இருந்தது. அதுல இயக்கம் வந்து முதல் உருவாகி இருந்த இடம் உங்களோட யாழ்ப்பாணம் தான். ஆனா வேற இயக்கங்கள் மாற்று இயக்கங்கள் அதுக்கு முதல் இங்கதான் இருந்தது. சரிதானே? நீங்க சொல்ற எந்த இயக்கம் மட்டும் முதல் நீங்களே அதை தீர்மானம் சொல்லி இல்ல உங்களுடைய அம்மாவே உங்களுடைய சொந்தத்தை கேட்டுக்கொள்ளும். உங்களுடைய அப்பாவை காண சட்ட ரீதியான நடவடிக்கை கோர்ட்டு மூலம் ஏதோ ஒரு மூலமா வாங்க. நீங்கள் உங்களுடைய எண்ணத்துக்கு வந்து நாலாயிரம் பேரை கொண்டாட நான் உங்களுடைய அப்பா போனோம் இல்லையான்னு சொல்லுங்க. நாலாயிரம் பேரை கொண்டாட உங்கள்ட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு சொல்லுங்க. உங்களோட வாயில வந்தேன்னா நீங்க என்ன வேணும்னா கதைப்பீங்க.
அது பிள்ளையா இருந்தா நீங்கள் அதை
அப்படி கதைச்சே கூடாது.
உங்களுக்கு வாய் இருக்குண்டா போல கதைக்க கூடாது. சரிதானே? உண்மையில அப்படி ஒரு பிரச்சனை இருந்திருந்தால் அதை நீங்க இதுவரைக்கும் சரியான நடவடிக்கை மேற்கொண்டு உங்களுக்கு எதுவுமே தெரியாம ஐசிஆர்சில பதிவு போட்டிருக்கு தானே.
காணாமல் போனார்கள்
அந்த நாலாயிரம் பேர் லிஸ்ட் லிஸ்ட் தான்.
சரி அக்கா, நீங்க பதிவு போட்டான்னு சொல்றீங்கல்ல, உங்களோட பேஸ்புக் அடுத்து இந்த பதிவு போட்ட நீங்க இதுக்கு முதல் போன வருஷம் சரி அதுக்கு முதல் வருஷம் சரி இப்படி அப்பாவை காண இல்லை இப்படி ஒன்று நடந்தேன்னு ஒன்று காட்டுங்க.
கதை சொன்னாடா. எண்பத்தி நாலாம் ஆண்டு பிறந்தவா?
காட்டுங்க.
எண்பத்தி நாலாம் ஆண்டு பிறந்தவா?
காட்டுங்க, எடுத்து
தொண்ணூறாம் ஆண்டு இயக்கம் தங்கட உடனே தேப்பனை கடத்தினதா?
எண்பத்தி நாலு.
ஓ, எண்பத்தி நாலு பிறந்தவா, தொண்ணூறு தேப்பனை கடத்தினா யாழ்ப்பாணம் துண்டு குடியில வச்சு. வெளியில கதை உனக்கு வந்து வாங்க.
இல்ல போட்டோடுக்கே வடிவா இங்கதான் இயக்கம் கொண்ட கொண்டு போடுறீங்க. இப்ப ஏன் வெளியில வாங்க, ஆக்களை இருக்கிற கேள்வி பதில் சொல்லுங்க.
நான் தயானி, நான் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்திருக்கிறேன். நான் இப்போ நிற்கிற இடம் துணுக்காய். துணுக்காய் பிரதேச சபைக்கு உட்பட்ட பிரிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தொண்ணூறுகளில் தமிழீழ விடுதலை புலிகளால் வடக்கிலும் கிழக்கிலும் சந்தேகத்துக்கிடமாக பலாத்காரமாக கடத்தப்பட்ட எமது தமிழ் மக்களை, சகோதரர்களை கொண்டு வந்து கைது செய்து வந்து மறைத்து வைத்திருந்த இடம் இந்த இடம் தான். இது வந்து துணுக்காய். துணுக்காய் என்று சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். துணுக்காய் சித்திரவதை முகாம், விடுதலை புலிகளுடைய துணுக்காய் சித்திரவதை முகாம் இதுதான். இங்கேதான் எண்பத்தொன்பது தொண்ணூறுகளில் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழர்களை, தமிழ் அப்பாவி தமிழர்களை, நாளாந்தம் உழைச்சு ஜீவித்துக் கொண்டிருந்த அப்பாவி தமிழர்களை அவர்கள் அவர்களுடைய குடும்பங்களை தவிக்க விட்டு பலாத்காரமாக கைது செய்து கொண்டு வந்து இங்கே வைத்து சித்திரவதை செய்த சித்திரவதை கூடம் துணுக்காய் சித்திரவதை முகாம். இந்த முகாம் இறுதி யுத்தம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ஒரு அரிசி ஆலையாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அரிசி ஆலையாக மாற்றப்பட்டு செயல்பாட்டில் இருந்த இருந்து பிறகு இப்போது செயல்பாடற்ற நிலையில் இருக்கிறது. ஆனால் காரணம் தெரியவில்லை. இந்த தமிழ் தேசியம் பேசுகிறாக்கள்ல இருந்து சகல பேரும் காணாமலாக்கப்பட்ட என்று சொல்லி ஒரு குழு எல்லாரும் சேர்ந்து அரச தரப்பால காணாமலாக்கப்பட்டவையும் அரச தரப்பு செய்த கொலைகளையும் தான் நியாயப்படுத்தி கொண்டு கோஷமிடுகிறார்கள். ஜெனீவா வரைக்கும் போயிருக்கிறார்கள். ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளால் கடத்தி கொலை செய்யப்பட்ட இந்த அப்பாவி தமிழர்களுக்காக யாரும் குரல் கொடுத்ததில்லை. அவர்களுடைய சித்திரவதை முகாம் இந்த துணுக்காயில் வைத்து சித்திரவதை பண்ணி இந்த சித்திரவதை கூடங்களை பாருங்கள். இப்ப சித்திரவதை கூடங்கள், விடுதலை புலிகளின் சித்திரவதை கூடங்கள் துணுக்காயில் இதுதான். அவர்கள் வடிவமைக்கப்பட்ட கைதிகளுக்கான சித்திரவதை கூடம். இங்கேதான் கைதிகளை இந்த பங்கர்கள் இந்த பங்கர்கள் அமைக்கப்பட்டு இந்த பங்கர்களுக்குள் போட்டு மூடி சித்திரவதைகள் நாளாந்தம் சித்திரவதைகளை நடத்தி கொண்டிருந்தார்கள். இந்த இடம் வந்து துணுக்காயில துணுக்காய் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னுக்கு வர ரோட்ல ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. பதினாறு ஏக்கர் கொண்ட நிலப்பரப்பு. பதினாறு ஏக்கருக்குள்ளேயும் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட கைதிகளை சிறைபிடித்து வைத்திருந்தனர். இவர்களுடைய சித்திரவதை கூடங்கள் இதுதான். செம்மணியிலே தொடர்ச்சியாக அகழ்வு பணி மேற்கொண்டு மேற்கொண்டு இருக்கின்றன. ஆனால் இந்த சித்திரவதை செய்து இங்கே புதைக்கப்பட்ட, இங்கே டயர் போட்டு எரியூட்டப்பட்ட Tamil கைதிகளுடைய அகழ்வு பணியை யார் மேற்கொள்வது? இந்த இடத்தில் சித்திரவதை செய்து சிவபுரம் என்னும் சிவபுரத்துக்கு கிட்ட ஒரு வவுனி குளம் என்ற ஒரு குளம் இருக்காம். இதோட சேர் இதோட இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சித்திரவதை முகாமோட இணைக்கப்பட்ட பவனி குளம் என்று சொல்கிற ஒரு இடமும் சிவபுரம் என்ற ஒரு இடமும் இருக்குதாம். அது அந்த இடத்துக்கு நாங்கள் இப்போது செல்லவில்லை. அது தூரமாக இருக்கிறதால நாங்கள் அந்த இடத்துக்கு செல்லவில்லை. வேறொரு பதிவில் நான் பதிவிடுவேன். அந்த இடத்தில் தான் இங்கே சித்திரவதை முடித்த பின்னர் இங்கே சில பேர் இறந்தும் விடுவார்கள். இறந்த பின் அவர்களை எரியூட்டுவதற்காக சிவபுரம் என்னும் இடத்தில் நீர்ப்பாசனத்துறை இருக்குது. நீர்ப்பாசனத்துறைக்கு பக்கத்திலே தான் நாம் அந்த குளத்துக்கு கிட்ட எரிச்சு போட்டு அந்த குளத்துக்குள்ளேயே தள்ளி விட்டுறதாம் என்று இங்கிருந்து த ஏதோ தெய்வாதீனமாக தப்பி ஒருவர் எங்களுக்கு தகவல் தந்திருக்கிறார். எனவே இந்த செம்மணியில் அகழ்வு பணி மேற்கொள்கின்ற மாதிரி இந்த இடத்தையும் சம்பந்தப்பட்ட அதிகார அதிகாரிகளுக்கு தெரிவி தெரியப்படுத்தி, அதாவது கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கும் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் நீதி அமைச்சர் அவர்களுக்கும் அதோடு மனித உரிமைகள் ஆணைக்குழு, போலீஸ் மா அதிபர் ஆகியவற்கும் இந்த விடயத்தை தெரியப்படுத்தி இங்கும் ஒரு அகழ்வு பணி ஒன்றை மேற்கொள்ள வேண்டும். அகழ்வு பணியை மேற்கொள்வது மட்டுமல்லாமல் இந்த விடயத்தை கவனத்தில் கொண்டு உடனடியாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு சம்பந்தப்பட்டவர்களை இனங்கண்டு அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி என் போன்ற தந்தையை இழந்த, கணவன்மாரை இழந்த, பிள்ளைகளை இழந்த, உறவுகளை இழந்த, சகோதரர்களை இழந்த அனைத்து மக்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும்.
முள்ளி வாய்க்கால் முள்ளி வாய்க்கால் என்று முள்ளி வாய்க்காலுக்கு முள்ளி வாய்க்காலுக்கு தூவி கட்டினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் வரை. கட்ட வேண்டியது முள்ளி வாய்க்கால் தூவி அல்ல, இந்த இடத்துல துணுக்காயில கட்ட வேணும் நினைவு சின்னம் ஒன்று. புலிகளால் சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு கொடுமைப்படுத்தி கொலை செய்த இடமான இந்த துணுக்காய் சித்திரவதை முகாமில் தான் நாங்கள் நினைவு தூவி ஒன்று அமைக்க வேண்டும். முள்ளிவாய்க்கால் ஆர முள்ளிவாய்க்கால் முடிவென்று சொன்னால் ஆரம்பம் எங்கென்று யோசித்து பாருங்க. ஆரம்பம் வந்து இந்த துணுக்காய் சித்திரவதை முகாம், புலிகள் இந்த சித்திரவதை முகாம் தான் ஆரம்பம். முடிவு முள்ளிவாய்க்கால் என்றால் சித்திரவதை ஆரம்ப முகாம் துணுக்காய். அனைத்து தங்க Tamil சிங்கள மக்கள் நீங்க இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அமைப்புகளுக்கு தெரியப்படுத்துங்கள். தெரியப்படுத்தி இங்கே என்ன நடந்தது, என்ன செய்தவர்கள், அவர்கள் இப்போவும் இருக்கிறார்களா என்பதை பார்த்து சரியான ஒரு விசாரணை ஒன்று ஆரம்பிக்க எனக்கு உதவி செய்யுங்கள். நான் முழு ஒத்துழைப்பும் தருவேன் உங்களுக்கு. நான் இங்கே வந்தது என்னுடைய தந்தைக்காக மட்டுமல்ல, விடுதலை புலிகளால் கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்ய செய்து கொலை செய்யப்பட்ட அனைத்து உறவுகளுக்காகவும் தான் இங்கே நான் வந்திருக்கின்றேன். ஆனாலும் என்னுடைய தந்தையை தேடுகின்றேன். என்னுடைய தந்தையின் கண்ணீர் துளிகள் இருந்திருக்கும், இங்கே வியர்வை துளிகள் இருந்திருக்கும், அவருடைய இரத்தக்கரைகள் கூட இருந்திருக்கலாம். எனது தந்தையின் நிறத்தை பார்க்க ஆசைப்படுகிறேன். எனது தந்தையின் வாசத்தை உணர்கிறேன்.
எனது தந்தையை தொட்டு பார்க்க ஆசைப்படுகிறேன். உடனடியாக விசாரணைகளை மேற்கொள்ளுங்கள். இங்கே அகழ்வு பணிகளை மேற்கொள்ளுங்கள். காணாமல் போனோர் சங்கம் என்று சொல்லி ஜெனிவா வரைக்கும் வாய்கிளியை கத்திக் கொண்டிருக்கிறோம். ஆனால் புலிகளால் காணாமலாக்கப்பட்ட ஆக்கப்பட்ட குடும்பங்களுக்காக யாரும் குரல் கொடுப்பதில்லை. செல்ல வேண்டியது ஜெனிவா, இவர்கள் நாங்கள் தான் செல்ல வேண்டும் ஜெனிவாக்கு. எனது தந்தைக்கு இந்த இடத்தில் நான் ஒரு அஞ்சலி செய்ய போகின்றேன். இப்போது எல்லாரும் நான் இந்த பதிவை போடும்போது தூக்கி வரிஞ்சு கட்டிக்கொண்டு வருவினம். இதெல்லாம் போய் இது உண்மைக்கு புறம்பான செய்தி, இது நாடகம் என்றெல்லாம் வருவீங்கள். வாருங்கள், நீங்களும் வாருங்கள், நானும் வருகின்றேன். இந்த இடத்தில் இன்றைக்கு நான் அஞ்சலி செலுத்துகிறேன். இன்னும் குறுகிய காலத்தில் இதிலே ஒரு கல் நாட்டுவோம். எல்லோருக்குமாக நினைவு சின்னம் ஒன்றை அமைப்போம். இங்கே கொண்டாடுவோம் நாங்கள் துணுக்காய் சித்திரவதை முகாம்.
இது என்னன்னு சொன்னா, இது வந்து எங்களோட துணுக்காய் பிரதேசத்தின் நெல் கொள்வனவு செய்கிற அரசாங்கத்தின் நெல் ஸ்டோர் உண்டு. இது இது இன்றைக்கு இது இந்த கட்டிடம். இந்த கட்டிடம் என்ன நிலைமையில இருக்குன்னு பாருங்க. இதுக்குள்ள செக்ரட்டரி கார்டுன்ற ஒரு ரூம் இருக்குது. அதுக்குள்ள ஒரு கதிரை இதுகள் எதுக்குமே பாவனை இல்லாத ஒரு நிலைமை ஃபுல்லாகவே இருக்கு. இதோட சேர்த்து பாருங்க, இங்கால நெல் ஸ்டோர் உண்டு. இந்த இதில் ரெண்டு பெரிய ஸ்டோர் இருக்குது. இதில் நியாயமான நெல் கொள்வனவு செய்து அடுக்கலாம். போன கால போகிறதுக்கு இதுக்குள்ள நெல் அடுக்கின மாதிரி இங்கே பிரதேசத்தில் சொல்லினோம். ஆனால் இங்கே
போன காலம் அதுக்கு முதல்ல ஒருக்கா செய்திருக்காங்க.
இதுல இது பூட்டி கிடக்கு. ஆனா இது திறந்து தான் கிடக்கு. இது மாடு
இது வந்து இப்போ இது இந்த நிலைமை வந்து இங்கே முள்ளுகளும் வேலிகளும் எல்லாம் வெட்டி போட்ட மாதிரி இருக்கு. இதுக்கெல்லாம் மாடுகள் ஒன்றும் வராத மாதிரி இருக்கு. ஏதோ
இது மாடு அடைக்கிறதுக்கான தான் இந்த அக்கள் போட்டது.
இது மாடு இதுக்குள்ள பட்டியா அடைக்கணும் போல இருக்கு. இங்கே இதுக்குள்ள பாருங்க, ஸ்டோர்ல நெல் வைக்கிற இடத்துல இது வந்து என்ன இதுன்றதுக்கான விளக்கம் இதில் இருக்குது. நீங்கள் பாருங்க, மார்க்கெட்டிங் இதை நீங்கள் தெளிவாக இதில் பார்க்கலாம். இது என்னத்துக்காக வேண்டி என்ன போட்டு யார் இது கட்டினதுன்னு சொல்லி நெல் கொள்வனவு அதிகார சபைன்ற முழு இதோடையும் இந்த ப்ரொஜெக்ட் நடந்திருக்குது. இதில் வந்து
இது வந்து ஃபோர் ரூட் இது இது அலை செய்து கொடுத்துருக்கு.
ஃபோர் ரூட் ஏதோ செய்திருக்கு. இது ஃபுல்லாக மாடு, இந்த மாட்டுன்ற சாணம் பாருங்க. ஸ்டோருக்குள்ளே இருக்கிற நிலைமையை பாருங்க. ஃபுல்லாக ஸ்டோர் எல்லாம் உடைஞ்சி இது வந்து ஒரு தரம் பயன்படுத்தாமல் இதுக்குள்ளே வந்து மாடு பட்டியாக அடைக்கிறாங்க. யார் அடைக்கணும் என்னன்றதெல்லாம் தெரியாது. நாங்கள் இப்போ வந்து பார்க்கல இதுக்குள்ள மாடுகள் அடைக்கப்பட்டு தான் இருக்கு. அடைக்கப்பட்ட ஒரு இது வியூ தான் இருக்குது இதில். பாருங்க ஃபுல்லாக என்ன நிலைமையில இந்த ஸ்டோர் இருக்குன்னு சொல்லி. இது துணுக்காயில் இருக்கிற நெல் ஸ்டோர். இதில் இது ஒரு ஸ்டோர், மற்ற ஸ்டோர் அங்கால இருக்குது. இது பூட்டு ஒன்றும் உடைக்கப்படலை, கதவை உடைச்சி விட்டுருக்கணும். பூட்டு புடுங்கப்பட்டிருப்பாங்க,
இல்ல கதவு உடைச்சது போட்டு பூட்டினபடி கிடக்கு இல்லாம தான் இருக்கு.
கதவை உடைச்சி
ஆனா இதை பார்க்குறாக்கள் இவை இல்லை, இதை பார்வையிடுற, இதை மேற்பார்வையிடுற இதுக்குன்ற ஒரு ஒரு பொறுப்பான அதிகாரி இருப்பார் தான்.
இதுக்கு
அவர் ஏதோ
அவ இந்த படி மார்க்கெட்டிங் அதிகாரி இந்த நெல் கொள்வனவு செய்த ஒரு இதுக்கும் இல்லை, ஒருத்தரும் இங்கே வரவும் இல்லை, ஒன்றும் இல்லை. இது பழைய இன்னொரு ஸ்டோர் உண்டு. இதுக்கும் இதுக்கும் இதுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த புள்ளி ஒரு காலுங்கண்ணா வந்து பாருங்க, கிடக்கிற கிளை. ம் சரி, இந்த இதுக்கு ஒரு சரியான ஒரு வேலி இடம் அமைக்கப்படவில்லை.
இது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு, இந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இது கட்டி கொடுத்துருக்கு.
யுத்தம்
இந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கொள்வனை செய்யறதுக்காக.
ம் யுத்தம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இந்த கட்டிடங்கள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல நெல் கொள்வனவு செய்திருக்கிறோம். ஆனால் இப்போ இங்கே நெல் கொள்வனவு செய்கிற இல்லை, ஒன்றும் இல்லை. இதுக்கான வேலியோ அல்லது ஒரு அறுக்கையும் இல்லை, காடு பற்றி போய் இருக்குது. இந்த காணி ஃபுல்லாக பாருங்கள். இதை மேடைகள் எல்லாம் போட்டிருக்கணும் நெல் காய போடக்கூடிய மாதிரி. ஆனால் அதுகளெல்லாம் பயன்படுத்தப்படாமல் எல்லாம் புல்லு மந்தி போயிருக்கு. இந்த இதெல்லாம் நெல் காயப்படுற தளங்கள். இன்றைய சனன் ரோட்டில் நெல் காயப்படுது. இந்த தளங்களை பயன்படுத்தினா நெல் காயப்படுறது. பெரிய ஒரு தளம் கிடக்கண்ணா இதுக்கு. இஞ்சி பாருங்க, இது ஃபுல்லாக நெல் காயப்படக்கூடிய தளம். எல்லாம் புல்லும் பாடுமா கிடக்குது. சரியாக பராமரித்து இதே அரசாங்க அதிகாரிகள் இதுகளை ஒன்றையும் பார்க்கறது இல்லை, இங்கே வார இல்லை. இதுக்கான வீடியோ பாருங்க ஃபுல்லாக என்ன மாதிரி இருக்கான்னு சொல்லி.
அடுத்து இதுக்கையும் இவையில் தங்குறதுக்கான வேற கொட்டு இவையில் இதில் இருக்கிற லேபர்ஸ் மேல தங்குறதுக்கு ஆன இதுகள் இருந்தால் அதை தொட்டிகள் இருக்கு இதில்.
இது தொட்டி நெல் காய போட்டு தண்ணுறதுக்குரிய தொட்டிகள் எல்லா அமைப்புகளுமே இங்கே இருக்குது. இங்கே எங்கே பார்த்தாலும் பியர் டின் கிடக்குது. இந்த பியர் டின்னும் அதுவும் இதுவும் இந்த பக்கம் பிரிச்சிருக்கிறாங்களே இஞ்சால வாரம் பாருங்க. இது நெல் காய போடுறது. இதுக்குள்ள கதவு உடைக்கப்படலை, இதுக்கு மாடு ஒன்றும் முடியல. ஆனால் இது நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஆனால் இது இந்த பின்பக்க வேற உடைச்சி பார்த்துருக்கணும். மற்றும்படி இதில் பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. இதுக்குள்ளே இதுக்குள்ளே நெல் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் கூரைகள் எல்லாம் திருப்பி செய்ய வேண்டிய நிலைமையெல்லாம் இருக்குது. எல்லாம் பியர் டின்னும் சாராய போத்திலும் எல்லாம் ஃபுல்லாக இதுக்கு அதுதான் கிடக்குது. நெல் காய போடுற தொட்டி, நெல் ஊற போட்டு அவிக்கக்கூடிய மாதிரி. ஆனால் பெரிய தொட்டிகள் எல்லாம் பத்தை பற்றி போயிருக்கு காடு. இன்றைக்கு அரசாங்கம் நெல் கொள்வனவு செய்யறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. இதை பாருங்க, இது எங்கேயோ நாங்கள் நடு காட்டுக்குள்ளே நிற்கிற மாதிரி இருக்கு எனக்கண்டா. ஆ மணியண்ணா,
இதுக்கு துணுக்கா பஸ் போர்ட்ல இருந்து இருநூற்றி ஐம்பது மீட்டர் வந்து சொல்லுவோம். இருநூற்றி
அதான் பஸ் ஸ்டாண்டில் இருந்த, அதாவது துணுக்க சந்தியில் இருந்த ஒரு இருநூற்றி ஐம்பது மீட்டருக்குள்ளே இருக்கிற ஒரு ஒரு இடம்.
துணுக்காய் பிரதான பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து
பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஒரு இருநூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் இருக்கிற இடம் உண்டு. இதை இதை பாருங்க, எல்லாம் சீமெந்து நிலம் ஃபுல்லாக, நிலம் ஃபுல்லாக சீமெந்து போட்டிருக்கு. இதாவது வந்து நெல் காய போடக்கூடிய முழு வசதியும் இருக்குது. இதில் டேங்குகள் வச்சு இந்த டேங்கெல்லாம் கலட்டிட்டாங்களே. இதில் டேங்குகள் இல்லை கிடந்த கேடர்கள் எல்லாம் கலட்டுப்பட்டு இருக்குது. இந்த இதுக்கு மரம் இந்த பெருசாக வளர்ற அளவுக்கு விட்டுருக்காங்க தானே. இதில் ஒரு கட்டிடத்துக்கு
இல்லை இல்லை இது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுக்கு பிறகு செய்யப்பட்ட ஒரு இது இந்த இதில் செய்யப்பட்ட இதில் எல்லாத்தையும்.
இந்த ஆலமரம் முளைச்சி இந்த இரும்பு கேடர்கள் இங்கே எவ்வளோ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. இரும்பு கேடர் அங்கே மட்டும் கிடக்கு. எல்லாம் லைட் போஸ்ட்டுகள் எல்லாம் கிடக்கு. இதுக்குள்ள தொட்டி கிடக்கு. இந்த தொட்டிக்குள்ள இந்த மரம் வளர்ந்துருக்கு, ஆலமரம் உண்டு. இந்த தொட்டி நெல் போடுற தொட்டி ஒன்றுக்குள்ள பெரிய ஒரு ஆலமரம் உண்டு, அதுக்குள்ள வளர்ந்து நிற்கி. இது பாருங்க, இந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி தான் இந்த இடங்கள் இருக்கு.
அங்கால காணிக்காரனா வேலி அடைஞ்சுக்கான் அந்த வேலி. ஆ, இந்த பக்கம் தான் வேலி இல்லையா? என்ன மற்ற பக்கம் அங்க.